கும்பகோணத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீநகர் காலனி ஐயப்பன் கோவிலில் தொடர்ந்து 15ஆம் ஆண்டாக கார்த்திகை மாத உத்தர நட்சத்திரத்தை முன்னிட்டு இன்றிரவு உற்சவர் ஐயப்ப சுவாமி விசேஷ அலங்காரத்தில் எழுந்தருள திருவீதி உலா அதிர்வேட்டுக்கள் அதிர பெண்கள் கோலாட்டமாட நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஐயப்ப பக்தர்கள், பெண்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். முன்னதாக உற்சவர் மற்றும் மூலவர் ஐயப்ப சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் செய்த கோபுர ஆரத்தி மற்றும் பஞ்சார்த்தியும் செய்யப்பட்டது. ஒவ்வொரு ஆண்டும் மண்டல பூஜையில் கேரள மாநிலம் சபரிமலையில் உள்ள ஐயப்பனை தரிசனம் செய்ய தமிழகத்தில் இருந்து லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை மற்றும் மார்கழி மாதங்களில் மாலை அணிந்து இருமுடி தாங்கி சபரிமலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதில் பெரும்பாலான பக்தர்கள் கார்த்திகை மாதம் முதல் தேதியிலேயே மாலை அணிந்து 48 நாட்களுக்கு பக்தி சிரத்தையாக விரதம் தொடங்குவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் கார்த்திகை மாத பிறப்பான கடந்த 16ஆம் தேதி சனிக்கிழமை ஏராளமானோர் மாலை அணிந்து சபரிமலை செல்ல விரதம் தொடங்கினர். இந்நிலையில் ஐயப்ப சுவாமி கோவில்களில் ஒவ்வொரு மாதமும் அவரது திருநட்சத்திரமான உத்திர நட்சத்திரத்தை சிறப்பாக போற்றி வணங்குவர். அதிலும் குறிப்பாக கார்த்திகை மாதம் வரும் உத்திர நட்சத்திரம் ஐயப்ப சுவாமிக்கு மிகவும் விசேஷம் என்பது கூறப்படத்தக்கது. அத்தகைய கார்த்திகை மாத உத்திர நட்சத்திர தினத்தையொட்டி இன்றிரவு கும்பகோணம் ஸ்ரீநகர் காலனி ஐயப்ப சுவாமி திருக்கோவிலில் தொடர்ந்து 15ஆம் ஆண்டாக உற்சவர் ஐயப்ப சுவாமி நீல வண்ண புத்தம் புதிய பட்டாடை அணிவித்து பலவிதமான நறுமண மலர் மாலைகள் சூடி பல வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சிறிய ரதத்திற்கு எழுந்தருள அதிர்வேட்டுக்கள் அதிர பெண்கள் கோலாட்டமாட நாதஸ்வர மேள தாளங்கள் முழங்க உற்சவர் ஐயப்ப சாமி திருவீதி உலா முக்கிய வீதிகள் வழியாக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான ஐயப்ப பக்தர்கள், பெண்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். முன்னதாக மூலவர் மற்றும் உற்சவர் ஐயப்ப சுவாமிக்கு விசேஷ பூஜைகள் செய்து கோபுர ஆரத்தி மற்றும் பஞ்சார்த்தியும் செய்யப்பட்டது.